உலகத்தில் மிகவும் கொடூரமான ஒரு நோய் குடி மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையாவதே உங்கள் கணவரோ மகனோ அப்பாவோ சகோதரனோ அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்களோ மது போதை பழக்கத்திலிருந்து மீள வேண்டுமா ஏ ஒன் மகிழ்மதி குடி மற்றும் போதை மறுவாழ்வு மையம் ஏ ஒன் டி அடிக்ஷன் அண்ட் சைக்கியாட்ரிக் ரீஹாபிலிட்டேஷன் ட்ரீட்மெண்ட் சென்டர் குடி போதை பழக்கங்களிலிருந்து விடுபட குடும்ப நலன் காக்க வாழ்க்கை தரம் உயர குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்திட ஏ ஒன் மகிழ்மதி குடி மற்றும் போதை மறுவாழ்வு மையம் காற்றோட்டமான இடவசதி இருபத்தி நான்கு மணி நேரமும் சிசிடிவி கண்காணிப்பு சிறப்பான படுக்கை வசதி சுத்தமான உணவு புத்தகம் உள் விளையாட்டுடன் மற்றும் டிவி பொழுதுபோக்கு வசதிகள் அரசு அங்கீகாரம் பெற்ற திறமையான மருத்துவர்கள் செவிலியர்கள் மற்றும் மனநல ஆலோசகர்களைக் கொண்டு சிகிச்சை அளிக்கப்படுகிறது டீடாக்ஸ் மருத்துவ சிகிச்சை சைக்கோதெரபி தெரப்பி குரூப் தெரப்பி யோகா மற்றும் உடல் பயிற்சி தனிநபர் கவுன்சிலிங் மற்றும் குடும்ப கவுன்சிலிங் மூலமாக குடிபோதை பழக்கங்களிலிருந்து முழுமையாக விடுவிக்க முடியும் செய்தால் போதும் தங்களது வீட்டிற்கே வந்து குடிபோதை பழக்கத்தில் பாதித்தவரை நாங்களே அழைத்து செல்லும் வசதி உண்டு மேலும் விவரங்களுக்கு ஏ ஒன் மகிழ்மதி குடி மற்றும் போதை மறுவாழ்வு மையம்